நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, தனுஷ் பேசுகிற பேச்சில் ஒரு அயலானை பற்றியோ சிவகார்த்திகேயனை பற்றியோ டீகோட் மாதிரி நேரடியாக தாக்காமல் டீகோடாக ஏதாவது சொல்ல போகிறாரோ அப்படின்னு பார்த்தேன். அதெல்லாம் ஒதுக்கிட்டார். ayalaan ஒன்றா அதெல்லாம் ஒன்றான்னு அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கரெக்டாக தூக்கி விசுவாசத்தை தூக்கி இங்கே வந்து ஓகே இது ஒரு ஃபெஸ்டிவல் படம், இல்லைன்னா தனுஷ் இந்த மாதிரியான ஒரு படத்தில் நடித்திருக்கிறாருன்னு எதிர்கால சினிமாவில் இது ஒன்று ஒரு இதுவாக வந்து கொண்டு வந்து இது சார்பட்டா பரம்பரை மாதிரி புகழப்படம். ஆனால் கமர்ஷியலாக உள்ள அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால் 12ஆம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கரெக்டாக தெரிஞ்சு போயிடும். பிஸ்னஸ் நம்ம அதை பார்க்கும்பொழுது இப்போ அயலானுக்கு எவ்வளோ செலவாச்சு, கேப்டன் மில்லருக்கு எவ்வளோ பட்ஜெட்டு, இவருக்கு எவ்வளோ சம்பளம், அவருக்கு எவ்வளோ சம்பளம், இதெல்லாம் பார்த்து தான் அந்த பிஸ்னஸை நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். ஒரு விதத்தில் நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா அயலானுக்கு தான் ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. இந்த தேட்டருக்கார் மத்தியிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியிலையும், குறிப்பாக வெளிநாட்டில் அதிக ஸ்க்ரீன்ஸ் வந்து ayalaan தான் பிடிச்சிருக்கு.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றியும் சினிமா அப்டேட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
இப்போ இந்த சர்ச்சைகள்லாம் தாண்டி நேற்று வந்து கேப்டன் மில்லர் ஆடியோ லான்ச்சில் வந்து தனுஷ் வந்து நிறைய விஷயங்கள் பேசினாங்க. முக்கியமாக கேப்டன் விஜயகாந்துக்கும் புனித் ராஜ்குமார் அவங்களுக்கும் ஒரு 2 நிமிஷம் அந்த ஈவெண்ட் தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த அஞ்சலி ஒன்று செலுத்தியதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும் போது அதுக்கு முன்னாடி நடந்த ayalaan படத்துடைய ஆடியோ லான்ச், அதில் சிவகார்த்திகேயன் வந்து அவரோட படத்தை பற்றியும் பேசிட்டு பெருந்தன்மைமிக்க ஒரு மனிதராக கேப்டன் மில்லர், லால் சலாம் இந்த படமும் ஓடட்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நேற்று தனுஷ் அவர்கள் வந்து எங்கள் படம் வருது, பொங்கலுக்கு வருது, கண்டிப்பாக விஸ்வாசம் ஹிட் ஆச்சு, அதே மாதிரி நாங்களும் பொங்கலுக்கு ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டே அவர் நேற்று கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து எப்படி சார் அந்த தனுஷ் SK அப்படிங்கிற அந்த மோதல் வந்து தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கா?
சிவகார்த்திகேயன் வந்து அதில் சொல்லிட்டார், வந்து லால் சலாம் வரட்டும், கேப்டன் மில்லர் வரட்டும், எல்லாத்தையும் தெறிக்க விடுங்க அப்படின்னு உற்சாகமாக சொன்னார். நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, தனுஷ் பேசுகிற பேச்சில் ஒரு அயலானை பற்றியோ ஒரு சிவகார்த்திகேயனை பற்றியோ டீகோட் மாதிரி நேரடியாக தாக்காமல் டீகோடாக ஏதாவது சொல்ல போகிறாரோ அப்படின்னு பார்த்தேன். அதெல்லாம் ஒதுக்கிட்டார். ayalaan ஒன்றா அதெல்லாம் ஒன்றான்னு அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கரெக்டாக தூக்கி விசுவாசத்தை தூக்கி இங்கே வந்து எடுத்து வந்து வச்சார். இதெல்லாம் தாண்டி அப்புறமா சிவராஜ்குமாரை பற்றி பேசியிருந்தார். உங்களை அப்படியே உங்களை பார்க்கும்பொழுது வந்து உங்கள் அப்பா ராஜ்குமாரியும் மறைந்த உங்கள் தம்பி புனித் ராஜ்குமாரையும் சேர்ந்த மாதிரியே நான் சிரிப்பு உங்ககிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லி புகழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஓகே, கன்னடத்தில் தனக்கான ஒரு மார்க்கெட் வேணும்னா இந்த மாதிரியான பெரிய ஹீரோக்களை புகழ்ந்து தான் ஆகணும் அந்தந்த மாநிலத்தில் வந்து. ஏன்னா இவங்க சப்போர்ட் இல்லாமல் அவங்க படங்கள்லாம் அங்கே போயெல்லாம் நிற்க முடியாதுல்ல. ஆல்ரெடி வந்து தெலுங்கில் அந்த வாத்தி படத்துக்கு பிறகு இவருக்கான ஒரு ஃபேன்ஸு உள்ளே வந்துடுச்சு. சிவராஜ்குமாரே அதை இதில் கொண்டு வந்து வச்சதுக்கான காரணம் என்னென்னா, கன்னடத்தில் தனக்கான ஒரு ஆடியன்ஸை ஒரு ஃபேன்ஸை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவராஜ்குமார் கொண்டு வந்தது வந்து. இல்லைன்னா சிவராஜ்குமார் அப்படி நல்ல நடிகர் தான். இங்கே எவ்வளோ பேருக்கு தெரியும், ஜெயிலருக்கு பிறகு மாறி இருக்கார். ஜெயிலருக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தில் கமிட் ஆகிட்டார். அதனால் அந்த புகழ்ந்த விஷயம்.
சார், பொதுவாகவே பொங்கல் அப்படின்னு வரும்போது சூப்பர் ஸ்டார் கமல் அந்த போட்டி இருந்துச்சு, அதுக்கப்புறம் தல தளபதி அப்படின்னு போட்டி இருந்துச்சு. அந்த வரிசையில் இந்த வருஷம் பொங்கல் வந்து Dhanush versus Sivakarthikeyan, Ayalaan versus captain Miller அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவிட்டு இருக்குது. பெரும்பாலும் ayalaan படத்தோடைய நிறைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே அவங்க பண்ணினாலுமே ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த படத்துக்கான ஒரு ரீச், அதாவது ayalaan படத்துக்கான ஒரு ரீச் வந்து சோஷியல் மீடியாஸில் இன்னைக்கு கிடைக்கிறதுல. அதுக்கு காரணம் அந்த படத்தினுடைய இவ்வளோ வருஷங்கள் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த டைம் ஒருவேளை மக்கள் மறந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு சோஷியல் மீடியா இருக்குது. இன்னொன்று வந்து ரீசெண்ட் டைமில் சிவகார்த்திகேயன் மீது வந்த சர்ச்சைகள், இது ஒரு கேள்வியாகவும் இருக்குது. உண்மையிலே என்ன சார், எதனால் அப்படி இருக்கும்?
இல்லை, நீங்கள் சொன்ன ரெண்டு காரணமும் உண்டு. ஒன்று வந்து ஒரு படம் ரொம்ப டிலே ஆகிட்டு வருதுன்னு வச்சுங்க, அந்த படத்தை ரிலீஸ் ஆகும்போது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். இது 2017 ஆரம்பிக்கப்பட்ட படம், அப்படியே ஒவ்வொரு பிரச்சனையெல்லாம் இதுவாகி ரிலீஸ் டேட்லாம் தள்ளி தள்ளி ஒரு வழியாக பொங்கலுக்கு வருது. துபாயில் போய் ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடத்த போகிறாங்க. ப்ரொமோஷன்லாம் இதுவாக தான் போயிட்டுருக்கு. ரைட், ஓகே, ஓ சரி அப்போ எடுத்த படம் ஏன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் தாண்டி அந்த படம் வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுங்க, இதெல்லாம் காணாமல் போயிடும். அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் முக்கியம். அதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் பேசலாம், அந்த டவுட் இருக்குது. அதே சமயம் நீங்கள் சிவகார்த்திகேயன் மீதான தொடர்ச்சியான விமர்சனங்கள் அது உண்மையா பொய்யா அப்படின்னு முன்னாடி நீங்கள் திரும்ப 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 ஒரு விஷயத்தை சொல்ல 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 என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக மனசில் வந்து ஒரு மைண்டில் ஏறிடும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து அவர் மேலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இது சம்மந்தமான சிவகார்த்திகேயன் நேரடியாக எதையும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லைன்னு கூட நான் நினைக்கிறேன். நான் வந்து இன்னொரு விஷயம்னா, அந்த ayalaan படத்துடைய அந்த ப்ரீ ஈவெண்ட்டில் இசை வெளியீட்டு விழாவில் வந்திருந்தாப்புல, அப்போ தான் சொன்னார், என்னை வெறுக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு இது, என்னை வெறுத்துங்க, நான் என்னுடைய பாதையில் நான் பாட்டு போயிட்டுருக்கேன்னு ஒரு நாசுக்கான ஒரு பதிலை சொல்லிட்டார். நீங்கள் ayalaan, captain miller ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஜானர் படம். ayalaan வந்து ஒரு அதான் சொன்னார், கத்தி ரத்தம் இதெல்லாமல் ஒரு ஏலியனை நம்பி எடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு குழந்தைகள் ஆடியன்ஸை, ஃபேமிலி ஆடியன்ஸை டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் கேப்டன் மில்லர் ஒரு மதராசப்பட்டினம் மாதிரியான ஒரு கதைக்களமாக இருக்கும். அதுலேயும் பேன் இண்டியா ஸ்டார் உள்ளே இருக்காங்க. குறிப்பாக தனுஷ் அந்த டைரக்டரை ரொம்ப அருண் மாதேஸ்வரன் அப்படி புகழ்ந்து பேசினார். வெற்றிமாறனை எப்படி பார்க்குறேன்னா அப்படி பார்க்குறேன் நான். உங்களுக்கு வந்து தலையும் கழுத்தும் வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பல உயரங்களை அடைவீர்கள் அப்படின்னு. அதுக்கான அர்த்தம் என்னென்னா, தலகணம் வந்துட போகுது அப்படின்னு. கழுத்தும் தலையும் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பல உயரங்களை அடைவீர்கள்னு ரொம்ப நிகழ்ச்சியாக பேசியிருக்காரு. ரெண்டு வெவ்வேறு ஜானர் படம். குறிப்பாக வந்து இது ஒரு சமயம் ayalaan ஒர்க் அவுட் ஆகிடுச்சு நல்லா அப்படின்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்துடுவாங்க. இது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா இது எந்த விதத்தில் அந்த 2K கிட்ஸை எந்த விதத்தில் கவரப்போகுது அப்படின்னு. இது வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை அப்படின்னால வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி சாயலில் மாறிடுச்சுன்னா அதுவும் ஒரு ரொம்ப ஆகிடும். ஓகே, இது ஒரு ஃபெஸ்டிவல் படம், இல்லைன்னா தனுஷ் இந்த மாதிரியான ஒரு படத்தில் நடித்திருக்கிறாருன்னு எதிர்கால சினிமாவில் இது ஒன்று ஒரு இதுவாக வந்து கொண்டு வந்து நிறுத்தம். இது சார்பட்டா பரம்பரை மாதிரி புகழப்படம், ஆனால் கமர்ஷியலாக உள்ள அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால் பொங்கல் அந்த முதல் நாள், பொங்கல் கூட கிடையாது, 12ஆம் தேதி 12ஆம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கரெக்டாக தெரிஞ்சு போயிடும், வேறு ஒன்றும் கிடையாது.
பண்ணது ஸோ இதெல்லாம் தாண்டி ப்ரொமோஷன் வைஸ் என்னதான் அயலானுக்கு வந்து ரசிகர்களிடையே வந்து கொஞ்சம் கம்மியான எதிர்பார்ப்பு இருந்தாலுமே பிஸ்னஸ் அதிகமாக பண்ணிருச்சு ஆல்ரெடி அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து எல்லாமே ப்ரொடியூசர் கேஜேஆர் அவரே வந்து சொல்லிட்டாங்க. அவங்க அவ்வளோ நம்பிக்கை அந்த ஸ்டேஜில் அந்த ஸ்பீச் கொடுத்தாங்க. நம்ம மார்க்கெட் வைஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்க்கும்போது தனுஷ் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான நடிகர், அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, ஃபேன்ஸ் இருக்குது. இப்படி இருக்கும்போது ayalaan படத்துடைய அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது கேப்டன் மில்லரையே தொடக்கிற அளவுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, பிஸ்னஸ் நம்ம அதை பார்க்கும்பொழுது இப்போ அயலானுக்கு எவ்வளோ செலவாச்சு, கேப்டன் மில்லருக்கு எவ்வளோ பட்ஜெட்டு, இவருக்கு எவ்வளோ சம்பளம், அவருக்கு எவ்வளோ சம்பளம், இதெல்லாம் பார்த்து தான் அந்த பிஸ்னஸை நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். அவங்கவுங்க படத்துக்கு அவங்கவுங்க கொஸ்டின் மாதிரி சொல்லலாம். ஒரு விதத்தில் நாம் விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா அயலானுக்கு தான் ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. இந்த தேட்டருக்கார் மத்தியிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியிலையும், குறிப்பாக வெளிநாட்டில் அதிக ஸ்க்ரீன்ஸ் வந்து ayalaan தான் பிடிச்சிருக்கு. ஓகே, ஏன்னா இது எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, ஒரு ஃபெஸ்டிவல் டைமு ஒரு ஃபேமிலியோடு உள்ளே வருவாங்க அப்படின்னா சரி சிவகார்த்திகேயனுடைய ayalaan படத்தை நம்ம போடுவோம் அப்படின்னு அந்த தியேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கான ஒரு மூடுன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் இந்த படத்து மேலே அதிக கவனம் இருக்குது. இப்போ நெருங்க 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 ப்ரொமோஷன்லேயும் அவங்க அதிக கவனம் செலுத்துகிறாங்க. ஓகே, இது எல்லாம் தாண்டி படம் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு தான் தெரியும். ரெண்டாவது பெரிய உங்களுக்கு வந்து சார் ரஜினி, விஜய், அஜித்து, அதுக்கப்புறம் தான் கமலே உள்ளே வராரு. இவர்கள் படம் வந்தால் தான் ஒரு ஃபெஸ்டிவல் வந்து ரியல் ஃபெஸ்டிவல். அதுக்கு முன்னாடி அந்த படம் ஹிட்டாகி டாக் வந்து மீடியாக்களில் பேசி எழுதி இதுவான பிறகு அந்த படம் வந்து பிக்கப் ஆகும். அதுக்கு முன்னாடி பெரிய கொண்டாட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து ஓகே, எதிர்பார்க்கலாம் நீங்கள். அதனால தான் ஃபெஸ்டிவலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் படங்களை, உச்ச நட்சத்திர படங்களை இறக்கிறதுக்கு காரணம் அதான். அது ஐப் கொடுத்துக்கிட்டே போகலாம். அந்த ஐப்பை வச்சு இந்த ரசிகர்களுடைய இதை வச்சு சம்பாதிக்கலாம், ஓப்பனிங் கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு நான் இதுன்னு சொல்லலை, வந்து இப்போ நான் சொல்கிற அந்த 4 ஹீரோக்கள் இல்லாத படமாக இருக்குதுன்னு வச்சுக்கோ. ஒரு ஃபெஸ்டிவலே நடக்குது, நம்ம ஊருங்கள்லேயே இருக்கோம் அப்படின்னா யார் படம் அப்படின்னா போய்க்கலாம் இருங்க, இன்னும் வந்து மாட்டு பொங்கல் முடிக்கிட்டோம், காணும் பொங்கல் முடிக்கிட்டோம், போய்க்கலாம், எங்கன்னு அவசரம், இப்போ போனோம்னா ஒரு கூட்டமாக இந்த மனநிலை தான் வரும். இதே பசங்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு விஜய் படமாக, ஒரு அஜித் படம், ஒரு ரஜினி படம் அப்படின்னா அந்த முதல் காட்சி பார்க்கணும், இல்லைன்னா வந்து ஒரு பெரும்பொங்கல் அன்றைக்கோ மாட்டுப் பொங்கல் அன்றைக்கோ அதை பார்த்து தீரணும் அப்படின்ற ஒரு ஆர்வம், ஒரு வெறின்னு கூட சொல்லிடலாம். அது காரணம் என்னென்னா அந்த ஹீரோக்களை வச்சு தான்.
சார் இதெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயன் அவங்களுடைய ஹேட்டர்ஸ்க்காக ஒரு விஷயம் வந்து ayalaan ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தாரு. எனக்கு அதுக்கு பார்க்கும்போது தான் இதே மாதிரி ஒரு சம்பவம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் ரெமோ படத்தோடைய அந்த ரிலீஸ் ஆடியோ லான்ச்லேயும் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு பின்பலமும் இல்லாமல் வந்த சிவகார்த்திகேயனை இன்னைக்கு சினிமா பின்பலத்தில் இருக்கிற ஒரு குடும்பம் வந்து அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு எல்லா மக்கள் தரப்புல, ரசிகர்கள் தரப்புல எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது எல்லாம் ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. சிவகார்த்திகேயன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வராரு.
வளர்ந்துக்கிட்டு வரும்பொழுது அவருடைய ரேஞ்ச் என்னன்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அவரை வந்து ஒரு 4 படத்துக்கு வந்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. 4 படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு சொற்ப அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. இவருக்கு என்ன ஆசைன்னா, ஒரு பெரிய நிறுவனம், ஒரு சினிமா பின்னணியில் உள்ள ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் நம்மளை வச்சு ஒரு 4 படம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு போது பயங்கர ஹாப்பி இவருக்கு. அப்போ தான் ஏறக்குறைய இந்த ஊதா கலர் ரிப்பன் என்ன படம் அது, ஆமாம், அதெல்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு வந்து.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
சரி ஓகேன்னு ஒரு பெரிய இது. ஆனால் இவங்க படம் எடுக்கிற மாதிரி இல்லை, எடுப்போங்க எடுப்போங்கன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் கால் ஷீட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. சில தோல்வி படங்கள், சில வெற்றி படங்கள் இப்படி வருது. இதில் குறிப்பாக வந்து டாக்டர் டான் 2 படங்களும் அந்த 100 கோடி ரூபா கிளப்புக்குள்ளே இணைஞ்ச உடனே இங்கே அடிக்கிறாங்க, அங்கே அடித்தா இங்கே வலிக்குன்ற மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் 4 படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினீங்கல்ல, அதை எப்போ ஆரம்பிக்கலான்றாங்க. அப்போ தான் சிவகார்த்திகேயன் இதுவாகிறாரு. எங்க 4 படத்துக்கு அப்போ பேசுகிற சம்பளம் வேறுங்க, இப்போ வேறு சம்பளம், அதெல்லாம் கிடையாது. அப்போ கொடுத்த அட்வான்ஸ் வேறுங்க, அதெல்லாம் கிடையாது. அப்போ கொடுத்த கால் ஷீட் வருங்க, அதெல்லாம் கிடையாது. அக்ரிமெண்ட் போட்டாச்சு, நீ இல்லைனா வந்து வேறு மாதிரி நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு ஒன்று தான் இவருக்கு இது திட்டமிட்ட ஒரு சூழ்ச்சின்னு அவருக்கு தெரிய வருது. அதனால தான் ரெமோவில் வந்து அந்த கதர் கதர்னது.
அந்த ஒரு செயல் வந்து இன்னைக்கு வரைக்குமே சிவகார்த்திகேயனை பின்தொடருதா சார்?
இல்லை உங்களுக்கு உண்டு சார். வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் ஓப்பனாக சொல்லணும்னா, மிஸ்டர் லோக்கலுக்கு முன்னாடி ஒரு படத்துக்கு அருண் விஜய் வந்து ஒரு ட்வீட் போட்டிருப்பார். யார் யாரெல்லாம் பந்தா பண்ணணுன்னு இதுவும் இல்லாமல், யாரெல்லாம் மாஸ்க் காட்டணும்னு ஒரு இதுவும் இல்லாமல் போயிடுச்சுன்னு உடனே டக்குன்னு எல்லாரும் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரெல்லாம் மாஸ்க் காட்டணும் அப்படின்னு விவஸ்தை இல்லாமல் போச்சு அப்படின்னு ட்விட்டர் போட்டு,
நீங்கள் வந்து சிவகார்த்திகேயன் என்ன சொல்கிறீங்க, இது பண்ணுறீங்கன்னு உடனே ஒரு 20 நிமிஷத்தில் வந்து என் ட்விட்டர் யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, இதில் வந்த செய்தி இது அப்பட்டமாக ஒரு இது சொல்லி, அதுக்கு மிஸ்டர் லோக்கலில் சதீஷ் ஒரு கவுண்டர் மாதிரி ஒரு பேசியிருப்பார், யார் யார் தான் வந்தால் பண்ணுறது, யார் யார் தான் இது பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. இதுக்கப்புறம் அந்த விஷயம் எங்கே அருண் விஜய்க்கும் அவருக்குமான ஒரு, அருண் விஜய்க்கு இயல்பாக பொதுவாக வந்து எங்க நான் சினிமாவிலேயே இருக்கிறேன், எங்கள் அப்பா சினிமா நடிகர், எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, எங்கள் ஆட்கள் எல்லாருமே சினிமாவில் இருக்காங்க, எங்கள் மைத்துனர், அப்படி இருந்தும் நான் வந்து வர முடியலையே, எங்கேருந்தோ வந்து ஒரு பொதுவாக சொல்கிறேன், அந்த கடுப்பு கூட இருக்கும் வந்து. அன்புச்செழியன் ஃபைனான்சர் அன்புச்செழியனுடைய மகள் திருமணத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் வராங்க, வந்த பிறகு எதிரெதிரே வந்தோடனே அப்படியே ஒதுங்கி தான் போகிறாரு. அந்த காணொலி காட்சி கூட இருக்குது வந்து. அப்புறம் அதை ரொம்ப நாசுக்காக சிவகார்த்திகேயன் தான் அதை முடிச்சு வச்சுருப்பார். அருண் விஜயோடைய மகன் பிறந்த நாளுக்கு, அர்ணவ் நீ இன்னும் நிறைய படங்கள்லாம் அது நடிக்கணும், உன்னுடைய ஓ my dog படத்தை பார்த்தேன், சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருப்பார். அதை ரீட்வீட் பண்ணியிருப்பார்.
அதான் அந்த வாய்க்கால் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அண்ணன் தம்பி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்லேயே முடிச்சிட்டாங்க. இவர் வந்து அண்ணான்னு சொல்கிறதும் அருண் விஜய் தம்பின்னு சொல்கிறதும்.
ஆமாம், அது பயங்கர. அது என்னென்னா சிவகார்த்திகேயனுடைய ஒரு புத்திசாலித்தனம். மற்ற இடத்துல யாராவது இருந்தாங்கன்னா அதை ஈகோவாக்கி, நீ ஏன்னா பார்த்துடலாம் வாயான்னு, சரி நமக்கு ஏன் வம்பு, நம்ம பாட்டு நம்ம வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, இல்லை யார் குறுக்க வண்டி விட்டாலும் சரி கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு நம்ம வண்டியை அப்படியே தள்ளி போயிடுவோம் அப்படின்ற மனநிலைக்கு தான் வந்திருக்கார் அவர். அது ஒரு தெளிவான ஒரு விஷயந்தான், புத்திசாலியான ஒரு இது. அந்த இது இருக்குது, இன்னும் இருக்குது.
ஓகே சார், பார்க்கலாம். எல்லா தடைகள் எல்லா சர்ச்சைகள் இதெல்லாம் தாண்டி இந்த பொங்கல் உண்மையிலே யார் பந்தயம் அடிக்க போகிறாங்க, ayalaan இல்லை கேப்டன் மில்லரா அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி ஜனவரி 12ஆம் தேதி தெரிஞ்சிடும்.